Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டிற்குள் ஒரு அரசியல் என்ன சொல்றாங்க, விஜயுடைய வளர்ச்சி, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம், இது எங்க திமுகவுக்கு அச்சுறுத்தலா வந்துருமோ, அதுக்கு பயந்துகிட்டு congress ராகுல் விஜய் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதை பார்த்து இது பண்ணதான் உடனடியா bihar உக்கு அவர் போறாரு. இல்லைன்னா bihar உக்கு போறதுனால திமுகவுக்கு என்ன லாபம் இருக்க போகுது, இல்லை ஸ்டாலின் bihar உக்கு போய் அங்க tejashwi yadavக்கு என்ன லாபம் வரப்போகுது? ஸோ ராகுலோட தன் கரத்தை வலுப்படுத்துவதற்காகத்தான் வேக வேகமா ஸ்டாலின் அங்க போயிருக்காரு, ஏன்னா விஜய் நல்ல லிங்கில் இருக்காரு இப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை இந்த bihar யாத்திரை சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த செய்தியை தொடர்ச்சியா பலரும் பரப்புறாங்க. பரப்புறவங்கள பலர் வலதுசாரி மனநிலை உடையவங்க தான். இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது அப்படித்தானா? பவர் பாலிடிக்ஸ்க்காக தான் போனதா?
இல்லைங்க, இந்த கூற்றை முன்வைக்கிறாங்கல்ல, விஜய் வந்து congress எழுபது சீட் கொடுக்குறாரு, எண்பது சீட் கொடுக்குறாரு, அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்குறாரு, ஆட்சியில பங்கு கொடுக்குறாரு, congress வந்து இதற்கு வந்து சிலர் பேசி கொண்டிருக்கிறாங்களா? பேசுபவர்கள் எல்லாம் ஒன்று தங்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்துறாங்க, எப்படியாவது திமுக congress கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள். இல்லையே வந்து அரசியல் யதார்த்தத்தை குறைந்தபட்சம் ஒரு அடிப்படை கூட தெரியாத வந்து முட்டாள்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா நீங்க பாஜகவிற்கு எதிராக இன்னைக்கு வந்து களமாடும் congress உக்கு இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கக்கூடிய திமுக என்றது அத்தியாவசியம். ஒரு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் குறித்தான பிரச்சனை கிடையாது. நான் இப்ப பல்வேறு பிரச்சனைகள் நம்ம பட்டியலிட்டோம்ல, முப்பத்தோரு நாள் சிறையில் இருந்தால் பதவி இழப்பு, டீலிமிட்டேஷன், ஒரு நாடு ஒரு தேர்தல், இல்லை வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை சென்ட்ரல் ஏஜென்சியினுடைய தயவில் வைத்திருப்பது, அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து எலக்டோரல் ரோல், அதாவது வந்து வாக்காளர் பட்டியலிலே வந்து ஃப்ராடு, இத்தனை பிரச்சனைகள்ன்றது வந்து இது நான் இது என்னமோ வெறுப்பனே வெறுமனே ஒரு தனித்தனி பிரச்சனைகள் கிடையாது. நீங்கள் வந்து மொத்தமாக ஹோலிஸ்டிக்காக அதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நாட்டினுடைய அடிப்படையிலே வந்து தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆமா ஆமா.
அப்ப இந்த பாசிச இறுகம்ன்றது அந்த கழுத்தை வந்து ஜனநாயகத்தினுடைய கழுத்தை குரல் வழியை வந்து நல்லா நெருக்கிட்டே இருக்கு. அப்ப அதுல அந்த இறுக்கத்தை கொஞ்சமாவது தலை தளர்வு செய்து ஒரு மூச்சுடுறதுக்கு ஒரு பிரீதிங் கிடைக்கணுன்றதுக்கு தான் இது போன்ற எதிர்கட்சிகளுடைய அணிதிரள்வே நடக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் இந்த சுவாசிக்க வைக்க வைத்துக் கொண்டிருக்கு இந்த ஜனநாயகத்தை முற்றிலும் வந்து மரணிக்க வைக்காமல். அப்ப அதை புரிந்து கொள்ளாமல் இந்த தேர்தலில் இந்த சுற்றுப்பயணத்தையே வந்து ஒரு ஸ்டாலின் வந்து விஜயோட விஜயும் congress உம் ஒன்றும் சேர்வதாக சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக போகிறார் அப்படின்னு சொல்லி பேசுவதாகட்டும், இல்லை வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் முன்னிறுத்தி அதுக்கான ஒரு அதை அதை வந்து ஓவர் கம் செய்வதற்காக வந்து அதை அதை மட்டுப்படுத்துவதற்காக ஸ்டாலின் வந்து தன்னுடைய ஸ்டேச்சர் இல்லை திமுகவினுடைய ஸ்டேச்சரை உயர்த்துவதற்காக போய் bihar போவார்னு சொல்லி பேசுவதற்கு இல்லையா. இது எல்லாமே என்னன்னா ஒரு பாஜக
அப்ப அந்த சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட் கொடுத்து உன்னோட கருத்து என்னன்னு சொல்றது கிடையாது.
ஆஹா ஆ இல்ல, அது எப்படி தெரியுங்களா, போற போக்குல வந்து கொடுமைகளை செய்து கொண்டு இருக்கிறது பாஜக இந்த போன்ற தேர்தல் ஆணையத்தோட, அது மாற்றுக்கருத்துல ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு அப்படியே வந்து அதை கடந்து ஒரு கமா மட்டும் போட்டு ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமாவை போட்டு இதுக்குள்ள திருப்பி கொண்டு வர்றது இருக்குல்ல.
சர் குறித்தோ வாக்கு திருட்டு குறித்தோ அதில் மாற்று கருத்து இல்லை.
அது எப்படின்னா வந்து பாஜகவினுடைய இந்த பாசிசத்தை, அவர்கள் இந்த அரசியல் விரோத போக்கை, அரசு அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரான விரோத போக்கை, ஜனநாயக விரோத போக்கை நார்மலைஸ் செய்கிறது, அதை இயல்பாக்கி அதை வந்து அதெல்லாம் பெருசு இல்லைங்க, இங்க வந்து ஸ்டாலின் எப்படியா ஆட்சியிலிருந்து கவுத்தா போதுங்க அப்படின்னு சொல்லி பேசுவது. இன்னும் டீலிமிட்டேஷன் வந்தா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்தா, இல்லை இவர்கள் சொல்லக்கூடிய அரசியல் சட்டத்திட்டம்லாம் வந்தா இந்தியாவில் தேர்தல் நடக்குமா? அப்படியே நடந்தாலும் அந்த தேர்தல்கள் நியாயமாக இருக்குமா? தேர்தல் ஆணையன்ற ஒரு அமைப்பே வந்து காம்ப்ரமைஸ் ஆகிருக்கு. இன்றைய அது அடுத்த கட்டமாக போய் ஐம்பத்தி ஏழாவது சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை ஒரு ஒரு நீதிபதியை வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு கொலேஜியம் ரெக்கமெண்ட் பண்ணுது ஒன்றிய அரசினுடைய பரிந்துரையில். அது நாக ஜஸ்டிஸ் நாகரத்னா தான் அதுக்கு டிசன்ட் நோட்டை எழுதுறாங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனத்தில் கூட பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் எழக்கூடிய நேரத்துல இந்த நாட்டுடைய ஒரு ஜனநாயக பாதையில் இது பயணிக்குமா என்ற ஒரு பெரிய சந்தேகமும் பயமும் இருக்கக்கூடிய நேரத்துல போய் வந்து இது எல்லாவற்றையும் வந்து விஜயோட கூட்டணிக்காகன்னு சொல்லி பேசுறது, இல்ல ஸ்டாலின் வந்து தன்னுடைய ஆன்டி இன்கம்பன்சியை குறைப்பதற்காக போறாருன்னா பேசுவதற்குல இவர்கள் அப்பட்டமான பாசிசத்தின் எனேபிளர்ஸ். அதாவது பாஜகவினுடைய பாசிச போக்கு இருக்கு இல்லையா, அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அயோக்கியர்கள், வேற ஒண்ணுமே சொல்வதற்கு இல்லை. ஏனால் நிச்சயமாக வந்து நான் தெரியும், ஒரு வரக்கூடிய இந்த இது போன்ற பாஜகவினுடைய திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டால் திமுகவோ எந்த கட்சியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இல்லை எங்க எந்த மாநிலத்தில் யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, எல்லோரும் பாஜக ஒன்றியத்தில் யார் தயவில் இருக்கிறார்களோ அவர்கள் தயவில் தான் இருக்க வேண்டும் அப்படின்றது. மாநிலங்களுக்கான அதிகாரம் இன்னும் சுருக்கப்படும். மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் ஒரு ஒன்றிய அரசினுடைய கைப்பாவைகளாக அவர்கள் தயவில் மட்டுமே இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் தான் நிதர்சனம். அதை எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு இப்படி பேசுறது இருக்கு இல்லையா, என்னங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு குறைந்தபட்சம் ஜனநாயகத்தின் மீது இவர்களுக்கு ஒரு துளியேனும் அக்கறை இருந்தால் இவர்கள்லாம் இப்படி பேச மாட்டாங்க. இவர்களுக்கு என்னன்னா தங்களுடைய சுயநலம், தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, திமுக இல்ல திராவிட எதிர்ப்பு, இதை வந்து மட்டுமே இதை நம்ம சொன்ன வச்சுக்கோங்களேன், திமுக ஆதரவா பேசுறோம் பேசுவாங்க. நீங்க வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் திமுக வந்து மக்கள் என்ன வேணா நினைக்கட்டும், அதிமுக திமுக விஜயோ யார் மக்கள் தீர்மானிக்கட்டும். ஆனா இன்று இருக்கக்கூடிய இந்த நாட்டிற்கு இருக்கக்கூடிய பெரிய அச்சுறுத்தல் என்ன? பாஜகவோட பாசிசம் தானே பெரிய அச்சுறுத்தல். அதை குறித்து கேள்வி எழுப்பாமல் ஆமா இருக்கு அப்படின்னு இந்த கமா போட்டு போறவர் இருக்கான்ல, அவன் எல்லாருமே பாத்தீங்கன்னா பாஜக என்ன இந்த நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, இந்த மாநிலத்தில் இவர் ஆட்சி தொடரக்கூடாது, அவ்வளவுதான். இவர்கள் நீ நான் என்ன கேட்கிறேன், இப்ப நீங்க யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் தயவில் தான் இருப்பார்கள்னா அப்ப அதுல இருந்து எக்ஸ் இருந்தானா ஒய் இருந்தானே, புரியுதா? அப்ப அதை அதை தாண்டி இவர்களால வந்து யோசிக்க முடியுதுன்றதே எனக்கு உண்மையிலேயே வியப்பாக இருக்கு. அப்ப இவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் இல்ல ஜனநாயகத்தில் விமர்சகர்னு சொல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கு உண்மையிலேயே ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிறதான்ற பெரிய சந்தேகமே எனக்கு இருக்கு. இந்த ஜ இந்த போர்வையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து பாசிசத்தினுடைய எனேபிள்ஸ், bjp யோட ஊதுகுள்ள நான் சொல்லுவேன். அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன தேவைங்க இருக்கு rahul gandhiக்கு வந்து விஜயோட போறதுக்கு? ஒரு அன்டெஸ்டட் லீடர் என்ன வரும்னு தெரியாது, நாலு பேர் விசில் அடிக்கிறான், மேலே ஏறி குதிக்கிறான், தாவறான், நீ வந்து அந்த சரி அவருக்கும் ஓட்டு விழலாம், அது மக்கள் தீர்மானிக்கட்டும், யார் வேணா இல்லைன்னு சொல்லல. இந்த ஒரு தேர்தலுக்கு கூட களம் காணாதவர், ஒரு இந்தியாவில் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நம்ம இப்ப பட்டியலிட்டு பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பிரச்சனைகள் குறித்து ஒரு கருத்தும் உதிர்க்காதவர் மாநில மாநாட்டிலேயே அந்த நபரை வந்து
அதான் modi ரொம்ப ராங் ஜி அப்படின்னாரு.
ரொம்ப ராங் ஜீனா உடனே வந்துருவாரா? பார்லிமெண்ட்ல வந்து பாஜகவுக்கு எதிரான வந்து களமாடுனதுல congress ஐ விட வந்து வலுவாக வந்து களமாடியது நடந்து முடிந்த மழைக்கால கூட்டத்தொடர்ல யாரு? திமுக தானே. திமுக தானே வலுவா களமாடிச்சு. சிபிஎம்மோடு சேர்த்து ஜான் பிரிட்டாஸ் போன்றவர்கள், இல்ல மஹுவா மைத்ரா போன்றவர்கள், திரிணாமுல் congress, அதே போல congress இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இணையாக இல்ல ஒரு படி மேல், ஒரு சில தருணங்கள் ஒரு படி மேல் போய் பாஜக எதிராக வந்து பாராளுமன்றத்தில் களம் கண்டது யாரு? திமுக எம்பிக்கள் தானே. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் யார் இருந்தா திமுக, நான் கேட்கிற congress ஆட்சிக்கு வரப்போதா? விஜய் வந்து எழுபது சீட்டு எண்பது சீட்டுன்றாரு, ஆட்சியில பங்குன்றாரு. அது முக்கியமா நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மொத்த அரசியலுக்கே இந்த அரசியல் எதி அதிகாரம் எதிர்காலம் என்ன ஆகும், ஜனநாயகத்தினுடைய எதிர்காலம் என்ன ஆகும் இருக்கலாம், அந்த கேள்விகளை தானே கேட்கிறார். rahul gandhi வெறுமனே வந்து ஒரு ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு நோக்கோடு இருக்கக்கூடிய தலைவராக இருந்தால் அவருடைய யுக்திகள் என்பது வேறாக இருக்கும். அவர் வந்து இந்தியாவோட லென்த் அண்ட் பிரெத்துக்கு east to south, east to west, north to சவுத்துன்னு பாரத் ஜோடோ போயிட்டு இருக்கக்கூடிய மட்டும் இருக்க மாட்டார். அது தேர்தலுக்காக மட்டும் பயன்படுத்துறாருன்னா நடுவில் மகாராஷ்டிரா எல்லாம் போயிட்டு இருந்திருப்பார். அவர் எதிர்ப்பது வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை, அதை தான் அவர் பிரதானப்படுத்துறாரு. ஆர்எஸ்எஸ்ஐ வந்து அவருடைய கொள்கைகளை வந்து பலவீனப்படுத்த வேண்டும், இல்ல குறைந்தபட்சம் பலவீனப்படுத்த வேண்டும், இந்த நாட்டில் வந்து பெரிய அச்சுறுத்தல் இருக்குன்னு அடிப்படை கேள்விகளுக்குள்ள அவர் போறார். அவர் வெறுமனே வாக்கு வங்கி அரசியலோட நிறுத்தல, அவர் வந்து இந்த இருக்கக்கூடிய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் பேசுறாரு. அப்ப அந்த மனிதருக்கு வந்து பாராளுமன்றத்தில் திமுக போல வலுவாக முழங்கக்கூடிய கட்சி வேணுமா, இல்ல வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் மாதிரி விக்கிரவாண்டியில ஒரு டி இது டைட்டிலு, அதுக்கப்புறம் மகாபலிபுரத்துல ஒரு டீசரு, அதுக்கப்புறம் வந்து மதுரை பாரபத்தியில வந்து ஒரு சாங் ரிலீஸ் மாதிரி மூணு மாசத்துக்கு ஒருக்கா வந்து வெளியில வந்து ஒரு வரி பேசிட்டு போற தலைவரை வச்சுட்டு என்ன அரசியல் பண்ணுவார் அவரு? அது மேல அதுவும் தாண்டி ஒன்னு ரெண்டு காங்கிரஸ்காரர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்திகள் இல்ல திமுகவோட தங்களுக்கு இணக்கமான ஒரு நிலை இல்லாதனால பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது இதற்கான தூபம் போடுறதுக்காக வந்து செய்திகளை வந்து கசிய விடலாமே ஒழிய, rahul gandhi அவரோட அழைப்புல தான் போனார் ஸ்டாலின்.
அதை அப்படி பேசிடுறாங்க. ஆமா,
அதுலயே வந்து பதில் இருக்கு. எப்போ அப்பாயின்மெண்ட்டுக்கெல்லாம் ட்ரை பண்ண பண்ணிட்டாங்க விஜய் குரூப்லாம். அவர் rahul gandhi செவி சாய்க்கவே இல்லை.
ஏன்னா தொலைதுன்னு போனா கூட கூப்பிட்டுருக்கலாம், சரி வந்து வேணா பார்த்துட்டு போனா, அதுக்கு கூட அவர் வந்து இணங்கவே இல்லை. ஏன்னா திமுகவோட அவ்வளோ ஒரு நட்பு உறவை அவங்க வச்சிருக்காங்க. bjp எதிர்ப்புன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை தொடர வேண்டும். இந்த எப்படி இருந்தாலும் வந்து இழுத்து பிடிச்சி இந்த அரசை வந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஓட்டிடுவாங்க. ஏன்னா அவரோட செயல் திட்டத்துல அவர்கள் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. ஆர்எஸ்எஸ் செயல் திட்டத்துல பாஜக அதுக்கு இடையில வந்து மாற்றங்கள் வருமா இல்லையா, தலைமை மாற்றம் வருமா, அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் அவருடைய நோக்கம் என்பது நாட்டினுடைய வந்து இப்போ ஆர்எஸ்எஸ்ஸே கேட்டீங்கன்னா மோகன் பகவத் என்ன சொல்வார், டெல்லியில ஆட்சியில அதிகாரத்துல வந்து இருந்துட்டு நம்மளோட தேசிய அளவுல செயல் திட்டத்தை அமல்படுத்தணுமா இல்ல தமிழ்நாட்டுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்குமான்னு கேட்டா அவங்களே அதானே முடிவு பண்ணுவாங்க. அப்ப அவர்களுக்கு அந்த அக்கறை இருக்கும்போது rahul gandhi க்கு இருக்காதா? rahul gandhi வந்து அவர் விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்குறதா ராகுல் காந்தியினுடைய அவருடைய செயல் திட்டமா இருக்குமா? அவருக்கு வந்து பாஜகவினுடைய அரசியல் அவருடைய சித்தாந்த எதிர்ப்பு தான் பிரதானம். அதைத்தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் தேர்தல் பிரச்சாரத்துல போய் கூட அவர் அதான் பேசுறாரு. வெறுமனே வந்து நாங்க இவ்வளவு கொடுக்க போறோம் அது கொடுக்குறோன்னு சொல்றாரு.
இல்ல, தன்னை பிரதமர் ஆக்கணுங்கிறதுக்குள்ள பேசல, congress ஆட்சி வரணும், ஆர்எஸ்எஸ் தத்துவம் தோக்கணும்.
அவரு அது பேசவே இல்லை. தத்துவம் தோக்க வேண்டும், வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்றதான் வந்து தேர்தல் பிரச்சாரத்திலே முன்னிலைப்படுத்துறாரு. அவரை போய் நீங்க வந்து ஒரு ஒன் லைனர் பேசிட்டு இருக்கிற பஞ்ச் டைலாக் பேசுறவர்கிட்ட போய் வாஜி ராம்ஜி அப்படின்னு பேசினா உடனே rahul gandhi ஓடி வந்து கட்டி பிடிச்சி கூட்டணி வச்சு போயிருக்கா?
ஆனா இவங்களுக்கு அப்படி ஒரு பிளான் இருக்கு. திமுக கூட்டணி கட்சியில congress ஐ உடைக்கணுங்கிற பிளான் விஜய்க்கு இருக்கு.
நிச்சயமா இருக்குங்க. அவரு வந்து எல்லாத்துக்கும் வந்து தூது விட்டு பார்த்துட்டாரு, கம்யூனிஸ்ட் விட்டு பார்த்தாரு, சீண்டவே இல்லை.
கம்யூனிஸ்ட் திருமாவளவன்
அவங்க வந்து தூண் துப்பிட்டு போயிட்டாங்க. திருமாவளவன் சீண்டவே மாட்டேன்றாரு.
கதவை அடைச்சிட்டேன் அடைச்சிட்டேன்னு பலமுறை சொல்லிட்டாரு திருமா,
சொன்னாலும் வந்து எங்களுக்கு வாங்க அதிகாரத்துல பவர் தர்றேன் நீ சொல்லிட்டே தான் இருக்கிற. நீ வந்து விக்கிரவாண்டியில சொல்ல ஆரம்பிச்சார் அதிகாரத்துல பங்குன்னு.
ஒருத்தன் கூட வரலன்னு.
இன்னைக்கு பார்வதி வரைக்கும் வந்துருச்சு. ஏறக்குறைய வந்து ஒரு வருஷம் ஆச்சு இல்லைங்களா? நான் கேட்கறது வந்து இவ்வளவு ஆண்டுல ஒரு ஒரு கட்சி கூட உங்களோட கூட்டணிக்கும் வரல, உங்களை யாரும் கண்டுக்கவே இல்லை. ஏனால் எல்லோருக்கும் தெரியும் இந்த திமுக வர்சஸ் அதிமுக திராவிட இருதுருவ அரசியல் தான் இங்க தொலை இங்க நிலைத்து இருக்கிறது இப்போ இது இன்று வரைக்கும் நம்ம பேசிக்கொண்டிருக்கிற வேலை வரைக்கும். அப்போ இதற்குள்ள அதனாலதான் பாஜக வந்து இன்னும் வந்து எடப்பாடி அவர்களை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கு. அவருக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் கொடுத்து அவர் ஒரு தலைவராக முதலமைச்சர் வேட்பாளரால் அங்கீகரிக்க மறுத்து அவரை வந்து அந்த மரியாதை கொடுக்க நினைக்கலைனாலும் கூட அவர் இருந்தால்தான் வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது செய்ய முடியும். குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு congress பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்தணும்னா கூட அதிமுக தேவைன்றதை அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. புரியுதா? அதற்கு அடிஷனலா விஜய் ஏதாவது கொக்கி போட்டு இழுக்க முடியுமான்னு பார்த்தாங்க, அதனால அதை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நீங்க இந்த நிலையில வந்து எதற்காக வந்து விஜய் போன்றவர்களை rahul gandhi சீண்டுவார்? முதல் வேணா ஹாய் பை சொன்னா எங்காவது பொது இடத்துல பார்த்தா இருக்கலாமே ஒழிய ஒரு அரசியல் கூட்டணியை தீர்மானிக்கக்கூடியதா இது இருக்குமா?
ம். அது அவரு அது எல்லா இடத்துலயும் பொதுவா எல்லாரையும் மதிக்கிறாரு, கை கொடுக்குறாரு, அந்த மாதிரி.
அவ அதுலதான் பண்ண முடியுமே ஒழிய நீங்க வந்து உடனே அதற்கு வந்து பல்வேறு காரணங்கள் இல்லை வந்து உள்நோக்கங்கள் கற்பிக்கப்படலாம்.
ம்.
பட் என்னை பொறுத்தவரை இந்த congress மற்றும் திமுக கூட்டணி உடைவதா அதற்கான சோதனைகளே வர்ற மாதிரி தெரியல எனக்கு. அது அது அதாவது தேசிய தலைமை திமுகவோடு நல்ல ஒரு நட்பு பாராட்டுகிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு நன்றாக தெரியும் இங்க யாரோ ஒரு நாலு பேரை வந்து மினிஸ்டர் ஆக்குறது முக்கியமா இல்ல இந்தியாவினுடைய அரசியல் எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடியது முக்கியமானு கேட்டா இந்தியாவுடைய ஜனநாயகம் அரசியல் தீர்மானத்துக்கு தான் முக்கியம்னு rahul gandhi உணர்கிறார். அதனாலதான் இன்விடேஷன் கொடுத்து கூப்பிடுறாரு.
ம்.
அங்க என்ன போயிட்டு வந்து இப்ப இப்போ அது மட்டும் இல்லை, அடுத்தது இன்னொன்னு வந்து பேசுவது அதற்காகத்தான் போனார்னு சொல்லிட்டு இந்த டயலாகை சிறு நேரட்டிவ் சிறுமைப்படுத்துறது இருக்குல்ல.
பி பட்னாவில் நடக்கக்கூடிய பேரணி ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருக்கு நடக்கக்கூடிய அந்த பேரணியை சிறுமைப்படுத்தி ஏதோ மாநில தேர்தலுக்காக இவரு போனாரு, அங்க நடக்கக்கூடிய மாநில தேர்தலுக்காக தேஜஸ்வியும் rahul gandhiயும் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்குல தேஜஸ்வி வெளிப்படையா சொன்னார், இதை வந்து இதே நிலைக்கு நீங்க தள்ளினா நாங்க வந்து பாய் எலெக்ஷனை பாய்காட் பண்றதுக்கு தயாராயிடுவோம் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பேசினார்.
ம். ம்.
அப்போ அவர்களுக்கு தெரியுது இந்த என்ன இருக்கக்கூடிய அச்சம் என்று இல்ல இல்ல இருக்கக்கூடிய ஆபத்து என்னன்றதை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள்.
ஆனா இந்த இல்ல இப்ப சார் குறிப்பிட்ட ரெக்கமெண்டேஷன்லாம் ஆல்டர்னேஷன் நடக்கலைன்னா எலெக்ஷனை நிப்பாட்டுறது தானே சரியான அரசியலா இருக்கும்.
ம் உண்மையில் பார்த்தால் இந்த சாரை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி தூக்கி குப்பையில் எறிய வேண்டியதுதான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு நம் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு.
ம்.
அதனால் அப்பட்டமாக இன்னைக்கு கூட வந்து செய்தி வருதுங்க, நேற்று கூட செய்தி வருதுங்க, நம்பர் ஆறு அப்படின்ற ஒரே ஒரு வீட்டில், ஒரு நிதாரி ஏதோ ஒரு வில்லேஜில் ஒரு வீட்டில் ஐநூற்றி தொண்ணூத்தேழு வாக்காளர்களாம் அந்த அந்த டோர் நம்பர்ல. இருபது வருஷமா பூட்டி இருக்க வீட்டில் சட்ட ஒரு சொத்து தகராறுல இருபது வருஷமா அந்த வழக்குல ஒரு வீடு பூட்டி இருக்குது, சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்குது. அந்த வீட்டில் நூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் வந்து வாக்காளர்கள் இருக்காங்களாம். எப்படி கர்நாடகாவில் பியர் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல அறுபத்தாறு பேர் வாக்காளர்கள் இருந்தாங்கன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி bihar ல எப்படி காட்டுறாங்க. எப்படி ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் வந்து இரநூ ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு வீடுகளுக்குள்ள வந்து சுருக்குறாங்க. இது போல வந்து டபுள் என்ட்ரி இருக்குல்ல, இந்த ஒரே வீட்டுல வந்து ஐநூறு பேர் இருக்காங்கன்னு சொல்றது இருக்குல்ல, இந்த மாதிரி குளறுபடிகள் ஒரு ஏறக்குறைய எண்பதாயிரம் மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எது இதை வேற எங்கேயும் கண்டுபிடிக்கல, நீங்க கொடுத்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் கொடுத்த வரைவு வாக்காளர் பட்டியலை எடுத்து அதை ஆராய்ஞ்சு பார்த்ததுல கண்டுபிடிச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் களத்துக்கு போய் வயரும் சரி இல்லை அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் களத்துக்கு போய் தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ரோல்ல இருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு போய் செக் பண்ணி பார்த்ததுல இது எல்லாமே வந்து பொய்ன்னு இருக்கு. அப்படி இருக்கல நீங்க வந்து போயிட்டு இதை போய் இதெல்லாம் வந்து இந்த எல்லாத்தையும் தள்ளி வச்சிடலாங்க, நம்ம எல்லாம் போயிட்டு அப்படியே போய் திமுக திட்டுறதை மட்டும் பண்ணுவோம்னு சொல்லி பேசுவதற்குல்ல. அப்ப வந்து இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை இல்லை அபாயத்தை புரிந்து கொள்ளாமல் தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளுக்குள் வந்து தங்களுடைய அரசியல் கருத்துக்களை சுருக்க நினைக்கக்கூடிய சில அப்பட்டமான பச்சை சுயநலவாதிகளுடைய பேச்சு தான் அது. bihar ல நடக்கக்கூடியது என்பது வந்து நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியதுன்னு அவருக்கு தெரியாதா? அதனால தான் பூத் லெவல் ஏஜென்ட்ல கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லி சொன்னாரு ஸ்டாலின். நம்மளும் இங்கே எஸ்ஐஆர் வந்து பண்ணுவாங்க வாய்ப்பு இருக்கு, அப்போ இங்கே தேர்தல் வாக்காளர் பட்டியலில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு ஏன் அந்த எச்சரிக்கை விடுத்தாங்க? நாளைக்கு வெஸ்ட் பெங்காலில் அது நடக்கும், கேரளாவில் நடக்கக்கூடிய தேர்தல் நடக்கும். இப்போ திருச்சூர்ல வந்து இது போல குளறுபடிகள் இருந்துச்சுன்னு எக்ஸ்போஸ் பண்ணாங்கல்ல கேரளா congress சார்பாக, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள் செய்தி வந்துச்சு இல்லையா? அப்ப கேரளால வந்து பாராளுமன்ற தேர்தல் அங்க ஏற்கனவே திருச்சூர்ல எப்படி தனிச்சு ஜெயிச்ச முடியுதுன்னு போய் ஆராயும் பொழுது அங்கேயும் இது போன்ற குளறுபடிகள் வந்து வாக்காளர் பட்டியல் இருந்திருக்கு. அப்ப இன்னொரு குற்றச்சாட்டு வேற வைக்கப்படுது, congress சார்பாக வந்து வெளிப்படையாக சொல்கிறார்கள், இது வந்து எல்லாமே போஸ்ட்போல் இல்லைன்னா வந்து ஒரு என்ன சொல்வது பட்டியல் தயார் பண்ணிக்கப்படும் தயார் செய்யும் பொழுது அதுக்கான ஆக்சஸ் கணேஸ்வர் குமார் சொல்ற மாதிரி இல்லை, மெஷின் ரீடபிள் பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுத்துட்டா யார் வேணா திருத்தெல்லாம் செய்ய முடியாது. அது என்ன சொல்வது, தேர்தல் ஆணையத்தோட டேட்டா பேஸ் இருக்கிறதை யாராலையும் வந்து திருத்தமோ இல்லை வந்து முறைகேடெல்லாம் செய்ய முடியாதுங்க. அவர் இன்ஃபேக்ட் வந்து நம் வந்து அதில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள், தேர்தல் ஆணையத்தில் பயணித்த பணி செய்தவர்கள், இல்லை மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட பயண ஐ மீன் பேசும்பொழுது தனிப்பட்ட முறையில் நமக்கே சொல்கிறார்கள், தேர்தல் ஆணையம் இந்திய தேர்தல் ஆணையத்திட்ட வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டட் சாஃப்ட்வேர் இருக்கு, அது இந்த மாதிரி டூப்ளிகேட் என்ட்ரிஸ், டபுள் என்ட்ரி இதெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக கண்டுபிடிக்க முடியுமா அவங்களால?
அதனால வந்து இதெல்லாம் வந்து எங்களை தங்களை மீறி நடந்துருச்சுன்றது வந்து அப்பட்டமான பொய்ன்னு அவங்களே வெளிப்படையா சொல்றாங்க. இதையும் தாண்டி இந்த பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு இல்லை, குறைந்தபட்சம் ஒரு நேர்மையான பதில் கூட அவங்க இருந்து வர்றதில்லை. அது அவங்க தான் கேட்குறாங்க, நீங்க வந்து பிரைவசி போயிருன்றக்காக நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு நாற்பத்தஞ்சு நாள்ல
ஆமா, லேடி சிசிடிவி கேமரா வச்சா ஓட்டு போட வர லேடிஸ் மூஞ்சி தெரிஞ்சிருமா?
மூ மூஞ்சி தெரிஞ்சு
இது இந்த மாதிரி ரீசன்ல
மீடியாவே உள்ள விட்டு எடுக்க விட்டுட்டு இருக்கீங்க.
ஏங்க அவங்க கொடுத்துட்டு பிடிக்கிறாங்க, பத்திரிகை பயன்படுத்துறாங்க.
இப்படி யாராவது வந்து இல்ல, இது என்னன்னா அதை நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள சுருக்கி அதுக்கப்புறம் வந்து அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் டெலீட் பண்ணுவோம்னு சொல்லுது, விவிபேட் ஸ்லிப்ஸ் எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுது. எதை மறைக்க பாக்குறீங்க? அதுக்கு சிஎஸ்சியோ இல்லை எலெக்ஷன் கமிஷனர்ஸோ அவர்கள் காலத்தில் செய்யக்கூடிய பணிக்காக ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் இல்லை அந்த பணியில் முடிந்தது காலத்திற்கு அப்புறம் அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாது சட்ட திருத்தம் அவசர அவசரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வரீங்க. அதுக்கு முன்னே உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஓவர் ரூல் பண்ணி நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து சிஜேஐக்கு பதிலாக பிரதமரால் வந்து நியமிக்கப்படக்கூடிய பரிந்துரைக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அமைச்சர் அவரும் அந்த கமிட்டியில உள்ளடக்கி தேர்தல் ஆணையர்களை நியமிக்கலாம்னு கொண்டு வந்தீங்க. அப்போ ஒரு பேட்டர்ன் இருக்கு, தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்கு. அதுவும் அதே போல வந்து தொடர்ந்து வந்து குஜராத்தில் பணி செய்த அந்த ஏ கே ஜோதின் கூட ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து modi அவர்கள் முதல்வராக வந்திருந்த பொழுது குஜராத்தில் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். இப்போ இது போன்ற நபர்களை தொடர்ந்து வந்து ஒவ்வொருத்தரையும் போட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி ராஜீவ்குமார் மால்டால இருக்காருன்றாங்க, நாட்டை விட்டு போயிட்டாருன்றாங்க.
ம். ஆமா, இமயமலை நாங்க.
அப்போ நம்ம மால்டான்றாங்க, அது எங்க இருக்காருன்னு தெரியாது. ஆனா எங்க இருக்காருன்னு தெரியாது. ஜெகதீப் தன்கர் மாதிரி தான், முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் மாதிரி அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது. அப்போ இந்த தலைமை தேர்தல் ஆணையர்கள் இல்ல தேர்தல் ஆணையர்கள் எல்லோருடைய செயல்பாடுகளுமே ரொம்ப சந்தேகத்துக்குரிய முறையில் இருக்கு கடந்த ஒரு பத்தாண்டுகள். அப்போ இதையெல்லாம் வந்து அவர்களை பாதுகாப்பதற்காக ஒரு சட்ட திருத்தம். இதுக்கிடையில இப்ப கடைசியா வந்திருக்கிறது அந்த எஸ்ஐஆர்ங்கிற ஒரு பேர்ல நடக்கக்கூடிய ஒரு ஃப்ராடுன்னு சொல்லி எதிர்கட்சிகளுக்கு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இது குறித்தெல்லாம் வந்து ஒரு விவாதத்திற்கு வராமல் வந்து நீங்க போய் வந்து விஜய் காங்கிரஸுக்காக வந்து இவர் போறாருன்னு சுருக்கிறது இருக்குல்ல, இது அப்பட்டமான அயோக்கியத்தனங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம். ம். பட்டமான இது. ஓகே, அந்த சார் அப்படிங்கிற கான்செப்டை தூக்கி எரிஞ்சிட்டு நடத்தினாதான் தேர்தல் சரியா இருக்கும். அதை அதை தேஜஸ்வி உட்பட
சார் என்பது அதுக்கான எதிர்பார்ப்பு ஒரு தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கிறோம் உச்ச நீதிமன்றத்துல.
கண்டிப்பா பார்ப்போம். ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா ஒரு ஜனநாயகத்தையே கேள்வி கேட்கக்கூடிய விஷயம் இது. ஏதோ வெறுமனே ஒரு கட்சி இன்னொரு கட்சியை எதிர்க்குது, விமர்சனம் செய்யுதுங்கிற பார்வையில் மட்டும் பார்த்தா அது ரொம்ப கட்சி சார், இந்தியா நலன் சார், ஜனநாயகத்தை காப்பாற்று, கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுற போராட்டம்.
ம் இது கட்சி சார்ந்து மாநிலம் சார்ந்து அரசியலே கிடையாதுங்க, ஜனநாயகத்தை சார்ந்தது இது. முதல்ல இந்த கேள்வி வந்து ஜனநாயகத்திற்கு விடுபட்ட சவாலுக்கு எதிரான ஒரு கேள்வியாக எல்லோரும் வைக்க வேண்டும்.
ம்.
மாறாக இதை கட்சிகளுக்குள்ள சுருக்கி தலைவர்களுக்குள்ள சுருக்கி தனிநபர்களுக்குள்ள சுருக்கிறது என்பதே வந்து இதை மடை ஒன்றும் மடைமாற்றம் செய்யறது இல்லைன்னா இதை வந்து எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து ட்ரிவியலைஸ் பண்ணி சிறுமைப்படுத்தி அப்படியே வந்து அதை மட்டுப்படுத்தணும் அப்படின்ற உங்களுடைய எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான பிரச்சனையை எடுத்து வச்சிருக்கீங்க. இது ஒரு தமிழராவோ ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற ரெண்டு நிலையும் கடந்து ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒரு நீதி நிலைநாட்டப்படணும், அறம் காக்கப்படணும், இந்திய அரசியலமைப்பு காக்கப்படணுங்கிற அடிப்படையில் பல்வேறு தரவுகளையும் எடுத்து ஆதாரங்களையும் எடுத்து பாருப்பா, நான் ராகுலுக்காக பேசல, ஸ்டாலினுக்காண்டி பேசல, தேஜஸ்வி யாதவுக்காண்டி பேசல, இந்தியாவுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இது இந்தியாவுக்காக பேசுறோம்.
இதுல எந்த கட்சியும் கிடையாது. இவங்க கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டங்களும் நாளைக்கு அதிகாரத்துக்கு எந்த சர்வாதிகார வெறி பிடித்த கட்சி வந்தாலும் அது மக்களை
நம்ம கேட்கறது வந்து இவங்க போ நீங்களும் வாங்க அந்த போராட்டத்துக்குன்னு தான் கேட்கிறோம்.
ஆமா,
அதிமுகவும் வர வேண்டும், சந்திரபாபு நாயுடு வர வேண்டும், நிதிஷும் வர வேண்டும், எல்லாரும் வரணும்.
அதிமுக வரணும், கூட்டணி கட்சிகளும் வரணும்.
ஏன் தேர்தல் கேள்வி தேர்தல் ஆணையத்துக்கு எதிரானது, அவர்கள் தான் அந்த கேள்வி. அதை வந்து தவறாக பயன்படுத்தி ஏன் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பாஜக கிட்ட இருந்து வக்காலத்து வாங்குகிறார்கள், பதில் சொல்கிறார்கள்.
ம்.
அப்போ அந்த அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது நாளைக்கு வந்து உங்க நாளைக்கு இந்த கூட்டணி வந்து தொடருமான்னு தெரியாது, நாளைக்கு நீங்க இங்க ஆட்சியில் இருப்பீங்களான்னு தெரியாது, அப்படியே வந்தாலும் அது உங்களோட ஆட்சியா இருக்குமான்னு தெரியாது. அவருடைய நோக்கம் வந்து இந்தியா ஃபுல்லும் வந்து காவியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்றது தான்.
கண்டிப்பா.
அப்போ இவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த த்ரெட்டு.
இந்த இந்த விஷயம்
அதை உணர்ந்தாங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயங்கள். பல்வேறு இந்தியா சந்திக்கின்ற சவால்கள் அனைத்தையும் எடுத்து சொல்லி அது எந்த எந்த தீர்வை நோக்கி நம்ம எப்படி பயணிக்கணுங்கிற பல்வேறு செய்திகளை விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.